ஏன் மீனா, பூமாரி நம்ம கூடலாம் வந்து இருப்பான்ட்டு நான் நினைச்சே பார்க்கல.
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவ உங்க பொண்ணு, உங்க கூட இருக்காம வேற யார் கூட போய் இருப்பா?
இல்ல, சின்ன வயசுல ஏனோ தானோன்ட்டு அவளை விட்டுட்டோம்ல, ஒழுங்கா கவனிக்கணும்ட்டுங்கிற எண்ணமே இல்ல. நமக்குன்ட்டு ஒரு குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தானே அவ மேல எண்ணமே நமக்கு வந்துச்சு.
அது என்னமோ கரெக்டு தாங்க. ஆனா என்ன பண்றது, பூமாரி அங்கேயே நின்று வளர்ந்ததுனால அவ பெரும்பாலும் எதிர்பார்க்கறது ஃபுல்லா அங்க இருக்கவங்கள தான். நம்மளெல்லாம் புது ஆட்கள் மாதிரி தான் பார்க்குறா. என்னை இன்னுமே வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுறாளே தவிர மனசு நிறைய அம்மான்ட்டு ஒரு நாள் கூட அவன் நினைச்சதே கிடையாது.
சாச்சா, அப்படியெல்லாம் கிடையாது. பூமாரி ரொம்ப நல்ல பொண்ணு. உன்னை எப்படின்னாலும் அம்மான்னு தான் அவ பாப்பா.
இல்லைங்க, எனக்கு தெரியதானே செய்யும் உரிமை எடுத்து பேசுறதும் உரிமை எடுத்து பேசாததும். இன்னும் அவ என்ன அம்மாவா நினச்சிலாம் பேசலை, யாரோ ஒருத்தங்க வீட்டில் வந்து நம்ம இருக்கோம் அப்படி நினச்சி தான் பேசிட்டு இருக்கா.
சரி விடு, நான் ஒன்னு எடுத்துட்டு வந்தேன், அதை உன்கிட்ட காட்டணும்ட்டு தான் உன்னை கூப்பிட்டேன்.
அப்படியா? என்னங்க?
மீனா, எப்படி இருக்கு?
ஏங்க, உங்களை யாருங்க இப்போ டைமண்ட் நெக்லஸ்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னா? என்கிட்ட இருக்கிறதே போடுறதுக்கு யாரும் கிடையாது, இதில் வேற எக்ஸ்ட்ரா வேற எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. ஏங்க நீங்கள் இப்படி இருக்கீங்க?
மீனா, இது உனக்கு நினைச்சியா? இது உனக்கு இல்ல.
எனக்கு இல்லையா? வேற யாருக்குங்க? யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணுறதுக்கு எடுத்துருக்கீங்களா?
அதுவும் இல்ல மீனா.
அப்புறம் வேற எதுக்குங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
பூமாரிக்காக எடுத்துட்டு வந்திருக்க மீனா.
பூமாரிக்கா?
ஏன், என்னாச்சு? நான் பூமாரிக்கு நகை எதுவும் கொடுக்க கூடாதா?
அப்படியெல்லாம் நான் சொல்ல முடியவா செய்யும்? நீங்க கொடுக்கறதா இருந்தா கொடுங்க.
இல்ல மீனா, பூமாரிக்குன்னு சொன்னதோட உன் மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சா, அதான் கேக்குறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேங்க, கொடுக்கணும்னா கொடுங்க. ஆமா, பூமாரிக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆமா மீனா, பூமாரிக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன். உன்கிட்ட தான் நிறைய இருக்குல்ல, அதான் உனக்கு எடுக்கல.
அதை கேட்கலங்க, பூமாரிக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தீங்களா?
என்ன மீனா, நீ பூமாரிக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன் அழுத்தி அழுத்தி கேட்டு இருக்க? ஆமா, பூமாரிக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன்.
சரிங்க. பூமாரி
என்னாச்சு, இப்ப எதுக்கு அவளை கூப்பிடுற?
அதான் எடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல, அவ கையில கொடுத்துருங்க.
ஆமா இல்ல. வா குட்டி. என்ன ஒழுங்கா சாப்பிட்டியா எப்படி? அட, அழகா ரோஸ் வச்சிருக்கியா?
ஐயோ, இவ வேற வந்துட்டாள, இப்ப எதுவும் சொல்லிடக்கூடாது. அது வேற. பூமாரி வந்ததுக்கு அப்புறம் பாப்பாவை இவர் அவ்வளவா கண்டுக்கிடுறதே இல்லை போலையே. diamond நெக்லஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு, சரி, பாப்பாக்கு இல்லாம எப்படி எடுத்துட்டு வரலாம்? நான் திருப்பியும் திருப்பியும் கேட்குறேன், அவருக்கு புரியவே இல்லையே. முன்னாடி எல்லாம் ஏதாவது சின்ன விஷயம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, பாப்பாக்கு அதை கொடுத்தியான்னு தான் முதல்ல கேட்பாரு. இப்போ என்னன்னு பார்த்தோம்னா இவ்வளோ பெரிய நகை எடுத்துட்டு வந்திருக்காரு, ஒன்னே ஒன்று தான் எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்பா கூப்பிட்டீங்களா?
ஆமா பூமாரி, கூப்பிட்டேன்.
பாத்தியா, இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டு இருந்தேன், உனக்கு காதே கேட்கல. உங்க அப்பா கூப்பிட்டோன்னே அப்பா கூப்பிட்டது மட்டும் காது கேட்டிருக்கு என்ன? ஐயோ மீனம்மா, அப்படிலாம் இல்ல, நான் உள்ள எழுதிக்கிட்டு இருந்தேன், நீங்க சொன்னது எனக்கு காது கேட்கல உண்மையிலே. அப்பா கூப்பிட்டது மட்டும்தான் காது கட்டுச்சு, அதனாலதான் எஞ்சி ஓடி வந்தேன்.
ஏய் பூமாரி, மீனா சும்மா கிண்டல் பண்றா, நீ வேற அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிடாத. இங்க பாரு, என் கையில ஒரு நெக்லஸ் இருக்குல்ல, அது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கு. யாருக்கு? மீனம்மாக்கா? எனக்கெல்லாம் கிடையாது, இனிமே எனக்கெல்லாம் இவர் எடுத்துற மாட்டாரு, எல்லாம் உனக்கு தான்.
இங்க பாரு பாப்பா, உனக்கு ஏற்கனவே நிறைய நெக்லஸ் இருக்கத்தானே செய்யுது. இது பூமாரி அக்கா கொடுப்போம், சரியா? இங்க பாரு பாப்பா, அடம் பிடிக்க கூடாது சொல்லிட்டேன்.
ஏங்க, அவளுக்கும் நீங்க ஒண்ணு எடுத்துட்டு தானங்க வந்திருக்கணும். ஒன்னே ஒண்ணு எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது என்ன நியாயம் இருக்கு?
என்னாச்சு மீனா, நீ இப்படி பேசுற என்கிட்ட?
இல்லங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம பாப்பா வீட்ல இருக்கையில நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு வந்தா அவளுக்கு ஏக்கமா இருக்காது? இவ்வளோ நாளா எங்க அப்பா எனக்குன்ட்டு எதுவுமே வாங்கி தந்ததே கிடையாது. எல்லாமே பாப்பாக்கு தானே வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் ஏதாச்சும் சொல்லவா செஞ்சேன்? மீனம்மா எதுக்கு எனக்கு வாங்கி தர்றதுக்கு இப்படி சொல்றாங்க? அவங்களுக்கு எனக்கு வாங்கி தர்றது கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அப்பா கிட்ட இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த நெக்லஸ் எல்லாம் ஒண்ணுமே வேணாம். எனக்கு எங்க வீட்ல நிறைய நெக்லஸ்லாம் இருக்குதான் செய்யுது. எனக்கு எங்க சித்தப்பா கூட நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க. டைமண்ட்லயும் தங்கத்துலயும் நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு நான் வாங்கிக்கிடணுமா? எனக்கு தந்தாங்கன்னா நான் பேசாம அதை பாப்பாக்கே கொடுத்துட்டு போறேன். மீனாமாக்கு அதுதானே இஷ்டமா இருக்கு. அவங்க பொண்ணுக்கு மட்டும் எல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க போல. இவ்வளவு நாளா எங்க அப்பா இங்கே தானே இருந்தாங்க. என்ன வந்து பார்க்க வந்தாங்களா இல்ல எனக்கு ஏதாச்சும் செஞ்சாங்களா? நான் ஏதாவது சொல்லவா செஞ்சேன்? ஒரே ஒரு நெக்லஸ் வாங்கி தந்ததுக்கு எவ்வளவு போட்டி போடுறாங்க. நான் இவ்வளவு நாளா மீனாமாவை ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் பாரு.
ஏ மீனா, பூமாரி வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசாத. அவ அப்புறம் என்ன நினைப்பா?
ஏங்க, இப்ப நான் ஒன்றும் தப்பா சொல்லிடலையே. நீங்க நெக்லஸ் எடுத்துட்டு வாங்க, பூமாரிக்குன்னே எடுத்துட்டு வாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அதில் ஏதாவது உங்ககிட்ட சண்டை போட்டேனா? பூமாரிக்கு இன்னும் 2 நெக்லஸ் வேணா நீங்க எடுத்துட்டு வாங்க. நான் ஒன்றும் சொன்னது கிடையாது. பாப்பாக்கும் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, அதான் என்னோட கஷ்டம்.
ஏ லூசு, இவ்ளோ பெரிய நெக்லஸ் பாப்பா கழுத்துல முதல்ல போட முடியுமா? நீ என்ன என்ன நினைச்ச? பாப்பாக்கு நான் எதுவுமே வாங்கி தர மாட்டேன்னு நினைச்சியோ?
இல்லைங்க, அவ போன பிறந்த நாளைக்கே நம்ம ஒரு டைமண்ட்ல நெக்லஸ் எடுத்து போடணும்னு நினைச்சோம். ஆனா எடுக்க முடியல. உங்களுக்கு அது ஞாபகத்துல இல்ல. இன்னைக்கு நீங்க பூமாரிக்கு வாங்கிட்டு வந்தது எனக்கு சந்தோஷம்தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா கூட ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல பாப்பாக்கும் சேர்த்து.
என்ன மீனா நீ இப்படி இருக்க? பாப்பாக்கு நான் போய் வாங்கிட்டு வரணும்னு தான் நினைச்சேன். அவ சைஸ் இல்ல. இல்லைன்னா நான் வாங்கிட்டு வராம வந்திருப்பேனா? உன்னையும் பாப்பாவையும் கூட்டிட்டு போய் வாங்கிட்டு தரணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். பூமாரி இன்னும் 2 நாள்ல இங்க இருந்து போக போறா. அதனால முதல்ல அவளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். நீ என்ன போய் தப்பா நினைச்சிட்ட பாத்தியா?
இங்க சாரிங்க, நான் அப்படி நினைக்கலங்க. பாப்பா ஏங்கிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் சொன்னேன்.
இல்ல மீனா, உன்கிட்ட இருந்து நான் இப்படி ஒரு வார்த்தையை எதிர்பார்க்கல. அப்ப நீ பாப்பாவை வேற மாதிரி பூமாரி வேற மாதிரி நினைக்கிறியா?
சாச்சா, அப்படியெல்லாம் கிடையாது. வார்த்தையெல்லாம் விடாதீங்க பூமாரி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, புரியுதா? நீ என்ன எதுவும் தப்பா நினைக்காத. மீனாமா, இந்த நெக்லஸ் கூட எனக்கு வேணவே வேணாம். நீங்க பாப்பாக்கே கொடுங்க, சரியா? எனக்கு வேணாம். ஏன் பூமாரி, என்னாச்சு? ஏன் அப்படி சொல்ற? ஆமா மீனாமா, எனக்கு வேணாம். எனக்கு நிறைய எங்க சித்தப்பாலாம் வாங்கி தான் கொடுத்துருக்காங்க. டைமண்ட் நெக்லஸ்லாம் நான் நிறையவே வச்சிருக்கேன் வீட்ல. அதெல்லாம் போடாம சும்மா தான் இருக்கு. நீங்க இதை வேணா பாப்பா கொடுங்க. பாப்பாக்கு தான் இதுவரை ஒரு diamond necklace கூட இல்லைன்னு சொல்றீங்கல்ல, பரவாயில்ல, நான் கொடுத்ததாவே இருக்கட்டும், பாப்பாக்கே வச்சுக்கோங்க. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இது உனக்குன்னு வாங்கிட்டு வந்தது, நீயே வாங்கிக்கோவா? இல்ல, எனக்கு வேணாம். எனக்கு நிறைய இருக்குன்னு சொல்றேன்ல, நீங்க பாப்பாக்கே கொடுங்க. ஏன் பூமாரி, நான் பாப்பாக்கு கேட்டது உனக்கு கோவமா இருக்கா? அதனாலதான் இந்த நெக்லஸ் வேண்டான்னு சொல்றியோ நீ? உங்க அப்பா உனக்கு அன்பா வாங்கிட்டு வந்தது, அதை போய் நீ வேணான்னு சொல்ற பாத்தியா? இல்ல மீனாமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்பா வாங்கிட்டு வந்தது எந்த பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்தா என்ன? ரெண்டு பேருமே பொண்ணு தானே.
பூமாரி, பாப்பாக்கு இன்னொன்னு கூட வாங்கி கொடுத்துக்கிடலாம். நீ முதல்ல இதை வந்து வாங்க வா.
இல்லப்பா, எனக்கு வேணாம், நீங்க பாப்பாக்கே கொடுங்க.
இங்க பாரு பூமாரி, அப்படியெல்லாம் சொல்லாத. இதை முதல்ல வந்து வாங்கிக்கோ.
நான் தான் எனக்கு வேணாம்னு சொல்றேன்ல, எனக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு. நாளைக்கு டீச்சர் கிட்ட போய் நான் சப்மிட் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் எழுத விடுறீங்களா? எனக்கு நகை மேலெல்லாம் ரொம்ப ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. நீங்க அதை பாப்பாக்கே கொடுங்க, எனக்கு வேணாம்.
வேணாமா? சரி, அப்ப இனிமே என்கிட்ட பேசாத சரியா? உனக்கு எவ்வளவு அன்பா நான் வாங்கிட்டு வந்தேன், நீ என்னன்னு பார்த்தா எடுத்தறிஞ்சு பேசுற மாதிரி வேணாங்கிற.
ஐயோ அப்பா, நீங்க கோவப்பட்டீங்களோ? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, எனக்கு வேணாம். எனக்கு இந்த மாதிரி நகை போடுறதெல்லாம் பிடிக்கவே செய்யாது. நீங்க பாப்பா கொடுங்க.
பாப்பா, உனக்கு இந்த நகை வேணுமா இல்ல பூமாரி அக்கா கொடுக்கவா?
எனக்கு வேணாம்ப்பா, நீங்க பூமாரி அக்காக்கு கொடுங்க. நீங்க பூமாரி அக்காக்காண்டி தானே வாங்கிட்டு வந்துறீங்க. நீங்க பூமாரி அக்காக்கு முதல்ல கொடுங்க சரியா? அப்புறமா எனக்கு வாங்கி தாங்க.
பாப்பாவே வேணான்னு சொல்லிட்டா. இப்போ உனக்கு வேணுமா வேணாமா?
வேணாம். என்னாச்சு பூமாரி, என் மேல கோவமா இருக்கியா? அதான் வேணான்ங்கிறியோ? ஐயோ மீனாமா, ஐயோ மீனாமா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் யார் மேலேயும் கோவமாலாம் கிடையாது. இங்க பாருங்க, நீங்க பாப்பாக்கே அதை கொடுங்க. எனக்கு நகைலாம் பெருசா இஷ்டம் கிடையாதுங்கிறதுக்காண்டி தான் நான் வேணானே சொல்றேன். நான் பாப்பா மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன். எனக்கு பாப்பானா நல்லா பிடிக்கும். அதுக்காண்டி தான் அந்த நகையை நான் பாப்பாக்கு கொடுக்க சொல்றேன். எனக்கு பிடிக்கல, அதான் சொல்றேன். எங்க மேல உனக்கு உண்மையான பாசம் இருந்தா உங்க அப்பா கிட்ட வந்து இந்த நகையை வாங்கு. இல்லைன்னா நீ வேண்டானே சொல்லிடு, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீனாம்மா ஏன் இப்படி பண்றாங்க? இவ்வளோ நேரம் பாப்பாக்கு கொடுக்கலன்ட்டு கோமா தானே பேசிட்டு இருந்தாங்க, அதனால தானே நான் வேணான்னா. இப்போ என்னன்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. ஒரு நேரம் என்கிட்ட அன்பா பேசுற மாதிரி பேசுறாங்க, அப்புறமா பார்த்தோம்னா அவங்க பாப்பாவை பெருசா பேசுற மாதிரி பேசுறாங்க. இவங்க எப்படி நினைக்காங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. நகை முதல்ல என்கிட்ட கொடுத்திருந்தா நான் அழகா வாங்கி தானே இருப்பேன். தேவையில்லாம அவங்க பொண்ணுக்கு வாங்கிட்டு வரலன்னு சொல்ல போய் தான் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதை நான் வாங்குறதுக்கு வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ என்னன்னு பார்த்தா நீ கண்டிப்பா வாங்கிக்கணுங்கிறாங்க. இப்போ நான் எப்படி இதை தட்ட முடியுமா? வாங்கி தானே ஆக முடியும். இன்னும் ஒரு நாள் தான் கிடக்குது, எப்படியாச்சும் நம்ம வீட்டுக்கு போயிடணும், அப்பதான் நிம்மதியா இருக்கலாம்.